இப்போ மேஷ ராசி அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் முதல் மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும், இவர்களுடைய எல்லா விஷயமும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு சில விஷயங்கள் வந்து உங்ககிட்ட நிறைய ப்ளஸ்ஸும் இருக்கும், மைனஸும் இருக்கும். சில விஷயங்களை நீங்கள் கட்டுப்படுத்திக்கணும். அப்பதான் உங்களுடைய அடுத்த லெவலுக்கு உங்களுடைய ஜாதக வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கும்போது சிறு சிறு சண்டை சச்சரவுகள், சிறு சிறு விஷயங்கள்லாம் இருக்கும். சில எல்லாத்தையும் சில விஷயங்கள்லாம் ஈகோ இருக்கும். சில நேரத்தில் விட்டு கொடுத்து போகணும். சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுய தொழில் மூலம் நல்ல லாபம் இருக்கும். தொழில், சொந்த தொழிலாம் ஓரளவுக்கு நல்ல லாபம் இருக்கும். உத்தியோகம் பார்க்கிறவங்களுக்கு வந்து ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியச்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இஷ்ட தேவதா குலதேவதா துணை கொண்டு உங்களுடைய ராசி பலன்கள், அதாவது ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சுக்கிர பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, இது மாதிரி நிறைய பயிற்சிகள் ஒரு வருஷத்தில் எவ்வளவோ நடக்கிறது. அப்போ உங்களுக்கான 12 ராசிகளுக்கான இந்த பலன்கள்லாம் வேற என்ன மாதிரியெல்லாம் நமக்கு இருக்கும், இந்த வருஷத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம சக்ஸஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். நீங்கள் அனைவரும் நலமாக இருக்க இறைவனை தினமும் பிரார்த்தனை செய்கிறேன். அடுத்ததாக நாம் ஒவ்வொரு ராசி பலன்களாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ மேஷ ராசி அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் முதல் மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும், இவர்களுடைய எல்லா விஷயமும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஒரு மேஷ எதுக்காக இதெல்லாம் நம்ம சொல்கிறோம், எதுக்காக? அதாவது prevention is better than cure, வருமுன் காப்போம். அதாவது எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம அதாவது பாஸ்ட் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம், ப்ரெசன்ட் நம்ம சூழ்நிலை நம்ம தெரியும். ஆனால் ஃபியூச்சர் ப்ரெடிக்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் வந்து இம்பார்ட்டன்ட், ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுதான் நம்ம எதிர்காலத்தில் நமக்கு என்ன நடக்க போகிறது. நாம செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும். கோள்னு கிரகம். நீங்கள் ஒரு விஷயத்தை மறந்துடுவீங்க, ஆனால் கிரகங்கள் மறக்காது. அந்தந்த நேரத்தில் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறது அந்த கிரகத்துக்கு தெரியும். அப்போ அந்த கிரகங்கள் தன்னுடைய வேலைகளை கரெக்டாக செய்யும். அதனால தான் நம்ம என்ன செய்யணும், நம்ம வாழ்க்கையில் நம்ம என்னென்ன பண்ணணும், அன்றாட வழிபாடுகள் நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். மேஷ ராசி நேயர்களே, மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும்? மேஷ ராசி அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு சொல்லி வாழ்க்கையை நேர்த்தியாக நடத்த விருப்பம் இருக்கா உங்களுக்கு? ரொம்ப நேர்த்தியாக உங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும், ஆக்ரோஷத்தை கட்டுப்படுத்த வேண்டும். அதாவது ஒரு சில விஷயங்கள் வந்து உங்ககிட்ட நிறைய ப்ளஸ்ஸும் இருக்கும், மைனஸும் இருக்குது. சில விஷயங்களை நீங்கள் கட்டுப்படுத்திக்கணும். அப்போ தான் உங்களுடைய அடுத்த லெவலுக்கு உங்களுடைய ஜாதகப்படி நீங்கள் அடுத்ததாக சில விஷயங்களை செய்ய முடியும். இல்லைன்னா சில சிரமங்களை அனுபவிக்க சூழ்நிலை வரும். ஸோ கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது. முதல் விஷயமாக வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பொழுதுமே நீங்கள் வந்து சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடியவர்கள். சில நேரத்தில் உங்களுடைய வேலை சில விஷயங்கள் பண்ணணும் முடிக்கணும் அப்படின்னு சொன்னால் ஃபாஸ்ட்டாக செய்யக்கூடிய சில சூழ்நிலைகள்லாம் உங்கள் ஜாதகப்படி உண்டு. எதிலும் நேரடியான ஒரு முடிவு காண்பீர்கள். யாரையும் நம்ப மாட்டீங்க. அவன் செய்யறானா இல்லையா, கரெக்டாக செய்யறானா இல்லையா, அவன் என்ன பண்ணுறான் அப்படிங்கிறத நீங்கள் அதை ஜஸ்ட் you will watch. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு திறமையும் ஒரு சில விஷயங்கள்லாம் உங்ககிட்ட இருக்கு. திடமான மனம், ஆணிவேரான முடிவு, ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு முடிவு எடுத்தாலும் பின்வாங்க மாட்டீங்க. சில நேரத்தில் இப்படி தாங்க நான் செய்வேன், இதுதான் இப்படி தான் இருப்பேன், என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய சில விஷயங்கள் அமையப்பெறும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சில விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது இதுவே உங்கள் வாழ்வின் அடையாளமாக கூட இருக்கும், கரெக்டாக இருக்கும். அதே போல் இப்படியெல்லாம் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கும்போது சிறு சிறு சண்டை சச்சரவுகள், சிறு சிறு விஷயங்கள்லாம் இருக்கும். சில எல்லாத்தையும் சில விஷயங்கள்லாம் ஈகோ இருக்கும். சில நேரத்தில் விட்டு கொடுத்து போகணும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மனைவி கிட்ட அதிகமாக திட்டு வாங்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும். ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கெல்லாம் திட்டு வாங்குவீங்க, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கூட சமயத்தில் திட்டு வாங்குவீங்க. அந்த மாதிரிலாம் சில பேருக்கு இருக்கும். குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது சந்தோஷமா போகும் சில பேர், அதெல்லாம் எந்த குறையும் கிடையாது. அதே போல திருமணம், மறுமணம். திருமணம்னா திருமணத்துக்கு முயற்சி பண்றவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடியதாக இருக்கும். மறுமணம் முயற்சி பண்றோம் அப்படின்னு சொன்னா அது கொஞ்சம் காலதாமதமாக நடக்கும், ஆனால் நடக்கும். ஸோ கவலைப்பட வேண்டாம். அடுத்ததாக உங்களுடைய திருமணம் அப்படின்னு சொல்லும்போது இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய காதல் பரிமாற்றம் ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஒரு கல்யாணம் பண்ணணும், ஒரு ஒரு இப்போ வந்து ஒரு நான் அஃபேரில் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் இந்த ராசிக்காரர்களுக்கு சில விஷயங்கள் டைரெக்டாக சொல்லி அது சில விஷயங்கள்லாம் சக்ஸஸ் பண்ணிட்டு கொண்டு வந்துடுவீங்க. அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கூட பயப்பட மாட்டீங்க. சில அந்த பரிமாற்றம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தீவிரமாக இருக்கும். ரொம்ப உங்களுடைய கான்சன்ட்ரேட் அதில் ரொம்ப கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேஷ ராசிக்காரர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சந்தேகம் என்ற ஒரு விஷயம் வந்தால் அந்த குடும்பத்தில் ஒரு பெரிய தகராறு ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டு. ஸோ அந்த சந்தேகம் இல்லாமல் அந்த வாழ்க்கையை கொண்டு போகிறது உங்கள் கையில் இருக்குது. எப்படி கொண்டு போகணும், என்ன பண்ணணும், ஆண் நண்பர்கள், ஸோ எல்லாத்துலையுமே கவனமாக இருக்கணும். திருமணத்திற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது நன்னா இருக்கும். ஆனால் சில விஷயங்களை எது எதை அவாய்ட் பண்ணிக்கணும், எது எதெல்லாம் நல்லது கெட்டது அது மாதிரி பார்த்துக்கணும். முக்கியமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பணம் சேர்க்கும் ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. பணத்தை சேர்க்கக்கூடிய அமைப்பு உங்கள் ஜாதகப்படி இருக்கு. ஆனால் சில நேரத்தில் அபரிவிதமான செலவுகளும் வரும். பணத்தை நல்லா சேர்த்து வச்சுட்டு வருவீங்க, திடீர்னு எதிர்பாராத சில செலவுகள் அப்படிங்கிறது வரும். கடன்கள் அதிகம் வரலாம்.
சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுய தொழில் மூலம் நல்ல லாபம் இருக்கும். தொழில், சொந்த தொழிலாம் ஓரளவுக்கு நல்ல லாபம் இருக்கும். உத்தியோகம் பார்க்கிறவங்களுக்கு வந்து ஏண்டா இப்போ வேலை பார்க்குறோம், இடம் மாறினா நமக்கு சௌரியமாக இருக்குமா, பேப்பர் போடலாமா, வேற எங்கேயாவது மாறலாமா அப்படிங்கிற சில சூழ்நிலைகள்லாம் வரும். அப்போ அந்த மாதிரி வரும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பேப்பர் போடுறது உங்கள் ராசிப்படி மேஷ ராசிக்கு இப்போ போடலாமா? ஏன்னா ராகுக்கு இது பயிற்சி, குரு பயிற்சிலாம் வந்து உங்களுடைய தாயார் உடல் நலத்தை எல்லாம் பாதிக்கும். ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும், ஹைப்பர் டென்ஷன் அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் ரொம்ப கவனமாக தான் சில விஷயங்கள்லாம் பண்ணணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத அவப்பெயர்கள் வரும். கவனமாக இருங்க. சில சில விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா அடுத்து வரக்கூடிய ஆடி, ஆவணி, புரட்டாசி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சில சில அப்டவுன்ஸ் எல்லாம் வரும். ஸோ கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவம், கல்வி, வணிகம் போன்ற துறையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நல்லா சிறப்பாக இருக்கும். அடுத்தடுத்து நெக்ஸ்ட் லெவலுக்குலாம் போகிறதுக்கான சில நல்ல விஷயங்கள்லாம் நல்லா நடக்கும். இப்போ எக்ஸாம்ஸ் எல்லாம் வருது அப்படின்னு சொன்னால் மாணவ மாணவிகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ் எல்லாம் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுவாங்க. கவுன்சிலிங்லாம் வேற வருது, நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. ரொம்ப பொறுமையாக நிதானமாக ஒரு ஒரு விஷயமும் எடுக்கணும், அவசரப்படக்கூடாது. எந்த ஒரு விஷயத்துல அவசரப்படாமல் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசிப்படி நீங்கள் நல்லா சிறப்பாக வரக்கூடிய சூழ்நிலைகள் ஜாதகத்தில் இருக்கும். அதே போல் அம்மா மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிக பாசங்கள் இருக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. ஆனால் அப்பா கிட்ட ரொம்ப கருத்து வேற இருப்பாரு. அப்பா என்ன பாவம்னாரு, அம்மா கிட்ட பாசமா இருக்கீங்க, அப்பா கிட்ட மட்டும் ஏன் கருத்து வேறுபாடா இருக்கீங்க? அப்பா வந்து நின்னா அவர் இங்க இருந்து அங்க போறது, அங்க இருந்து அங்க போறது. சொல்லுமா உங்க அப்பா அவர்கிட்ட சொல்லுமா, நம்ம மூணாவது மனுஷங்கிட்ட சொல்ற மாதிரி சொல்லுவாங்க, அவர்கிட்ட சொல்லு, அவர் என்ன கேட்க மாட்டாரா? அது அந்த அந்த பேச்சு ஸ்லாங்கை வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதெல்லாம் உண்டு. அதே போல் சில நேரத்தில் வந்து குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் பேசும் வார்த்தைகள் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் நீங்கள் பேசக்கூடிய வந்து நீங்கள் குழந்தைகளாக இருந்தாலும் சரி பெரியவங்களும் குடும்பத்தில் பேசக்கூடிய வார்த்தைகள் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கான சில உடல்நிலை பாதிப்புகள் அப்படிங்கிறது சில விஷயங்கள் உண்டு. மேஷராசிக்கு இந்த வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூளை அழுத்தம், சில நேரத்தில் ரொம்ப ஓவர் திங்கிங் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சில விஷயங்கள், தலைவலி, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மார்பு சளி, திடீர் கோபம், ரத்த அழுத்தம் போன்றவை ஏற்படலாம். அன்றாடம் உடற்பயிற்சி, நம்ம என்ன சாப்பிடணும் என்ன செய்யணும் அப்படிங்கிறதுலாம் நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு உங்களுடைய பூர்வ ஜென்ம சில விஷயங்கள்னு ஒன்று இருக்கும். பூர்வ ஜென்ம விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா போன ஜென்மத்தில் நீங்கள் என்ன மாதிரியான ஒரு சில விஷயமா இருந்திருப்பீங்கன்னா கோபம், ஆணவம், நேர்மையுடன் கூடிய மனோபாவம் இதெல்லாம் உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனால் இந்த சில விஷயத்துல சில உறவுகளே உங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடிய சில சூழ்நிலைகள்லாம் கூட உங்களுக்கு இருந்திருக்கும். ஸோ இதெல்லாம் இருக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், நீங்கள் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் அப்படின்னு இருக்கு. என்ன பரிகாரம், என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்தால் நல்லது அப்படின்னு சொன்னால் வயலூர் முருகன் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. வயலூர் முருகன் கோவில் சுவாமி தரிசனம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். வெளிநாடு யோகம் இருக்கும். அதற்கு அடுத்ததாக சொத்து மற்றும் சொத்து சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் நன்னா இருக்கும்.
கூடி வரக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ஷேர் மார்க்கெட்டில் கொஞ்சம் கவனமாக இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டிய சில விஷயங்கள். வயலூர் முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக தெரியும். உங்களால் அவ்வளோ தூரம் என்னால் வயலூர் வரைக்கும் என்னால் போக முடியாது சுவாமின்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயம் எந்த ஆலயமாக இருந்தாலும் அந்த ஆலயம் போய் ஷட்கோண தீபம் ஏற்றுங்க. 6 தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்தீர்களானால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரம் ஓம் ஐம் ஸ்ரீம் மேஷாய நமஹா, ஓம் ஐம் ஸ்ரீம் மேஷாய நமஹா, ஓம் ஐம் ஸ்ரீம் மேஷாய நமஹா அப்படின்னு 11 முறை நீங்கள் உங்களுடைய மனசுல நல்லா பிரார்த்தனை செய்தீர்களானால் உங்கள் ஜாதகம் பலம் பெறும். இவ்வளவு நேரம் நம்ம 12 ராசிக்கான 2025 ராகு கேது பயிற்சி பார்த்தோம், குரு பயிற்சி பார்த்தோம். அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, இந்த மாதிரி நிறைய பயிற்சிகள்லாம் நம்ம அடுத்தடுத்து இருக்கக்கூடியதெல்லாம் இந்த வருஷத்தில் இருக்கு. அதில் இந்த வருஷத்தில் வருஷம் பிறந்ததே தெரியல. இப்போ 7 மாத காலம் ஓடிடுது, 7 மாத காலம் ஆயிடுத்து, இன்னும் 5 மாத காலம் இருக்குது. இப்போ நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே பொது பலன்கள், பொது பலன்களே. உங்களுடைய ராசிப்படி, உங்களுடைய ஜென்ம ராசிப்படி, ஜென்ம ஜாதகப்படி, உங்களுடைய சுய ஜாதகப்படி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், சுவாமி எனக்கு என்னுடைய ராசிக்கு நான் சந்தேகம் கேட்கணும், என்னுடைய ராசிக்கு நான் சில விஷயங்கள் நான் கேட்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு சிறிய கட்டணத்துடன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு, சுவாமி நான் உங்ககிட்ட ஒரு வீடியோ காலில் பேசுகிறேன் குருஜி, இல்லைன்னா நான் ஒரு நார்மல் காலில் உங்ககிட்ட நான் பேசுகிறேன். ஸோ என்னுடைய பொண்ணுக்காக பேசணும், என் பிள்ளைக்காக பேசணும், என் கணவருக்காக பேசணும், என் மனைவிக்காக நான் பேசணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்ததுன்னு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடியது எல்லாமே பொது பலன்கள், 100% பொது பலன்கள் தான். சில பேருக்கு இந்த 100%ல் 70, 80, 90% வரைக்கும் சில பேருக்கு அந்த பொது பலன்களை உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகப்படி நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எப்போதுமே என்னை காண்டாக்ட் பண்ணலாம், பேசலாம். சரிங்களா? நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியா. நன்றி, வணக்கம்.